நான் பிருத்திவிராஜ், நான் கிருஷ்ணாபுரத்துலேருந்து வரேன். நாளைக்கு நடக்கிற ipl மேட்ச்சில் rcb match இருக்குது. 7 மணிக்கு நடக்கிற மேட்ச்சில் rcb match இருக்குது. அதை ஜெயிச்சா அவங்க playoffs போவாங்க. இப்போ ஆறாவது இருக்காங்க, ஜெயிச்சா நாலாயிரத்துல வந்து playoffs போவாங்க. அதுக்காக வேண்டி கரூர் மாரியம்மன்ல தேங்காய் உடைச்சேன்.
நாளைக்கு மேட்ச் யாராவது நடக்குது?
நாளைக்கு RCBக்கும் சிஎஸ்கேக்கும் 7 மணிக்கு நடக்குது பெங்களூர்ல.
ஜெயிச்சா எப்படி போவாங்க?
இல்லை, அவங்க ஆறாவது இடத்துல இருக்காங்க. நெட் ரன் ரேட் ப்ளஸ்ல தான் இருக்கு. அவங்க 18 ரன் வித்தியாசம் ஜெயிச்சாதான் அவங்க போயிடுவாங்க. இல்லை 18 பால் 8 பால் வித்தியாசத்துல ஜெயிச்சாலும் உள்ள போயிடுவாங்க. rcb ரொம்ப பிடிக்கும். தினேஷ் கார்த்திக் லாஸ்ட் மேட்ச்னு சொன்னாங்க. அவர் தமிழ்நாட்டுக்காக ஆடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாரு, கிடைக்கல. அவரோட கெரியர் RCBயோட முடியுது. ஸோ அதுக்காக வேண்டிட்டே உடச்சிட்டேன். 2 மேட்ச் எச்சா வந்தாங்க. போறேன்.
பேசுங்க. என் பேர் பிரசாந்த். நான் திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறையிலேருந்து வரேன். இது என்னோட ஃப்ரெண்டு பிருத்திவிராஜ், கிருஷ்ணராயபுரத்துலேருந்து வரான். ஆக்சுவலி நாளைக்கு வந்துட்டு நடக்க போகிற சிஎஸ்கே rcb மேட்சுக்காக RCBக்கு சப்போர்ட் பண்ணி இங்கே கரூர் மாரியம்மன் கோயில் திருவிழா தேங்காய் உடைக்கிறதுக்காக வந்திருக்கோம். நான் வந்து actually Mumbai Indians fans, Rohit Sharma supporter. இவன் வந்துட்டு rcb fan, Virat Kohli supporter. Actually இந்த வருஷம் ஃபைனல் ஜெயிக்கணுங்கிறதுக்காக வந்துட்டு RCBக்கு சப்போர்ட் பண்ணி நானும் இவனும் வந்திருக்கோம். 11 வருஷம், ரொம்ப வருஷமா வந்துட்டு rcb கப்பே அடிக்காம இருக்காங்க இது வரைக்கும். இந்த வருஷமாவது rcb cup அடிக்கணுங்கிறதுக்காக நாங்கள் வேண்டிட்டு இங்க வந்து இன்னைக்கு தேங்காய் உடைச்சிருக்கோம்.
கருமாரி.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா கரூர் மாரியம்மன் கோயில் திருவிழா நடக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பூத்தட்டு, இன்னைக்கு அதான் ஸ்பெஷல். இன்னைக்கு திருவிழால மொத்தம் 10 நாளைக்கு மேலே திருவிழா நடக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான புதுசு புதுசா இது பண்ணுவாங்க. நல்லா இருக்கும். எல்லாரும் திருவிழாவை என்ஜாய் பண்ணுவாங்க.